தமிழகத்தையே உலுக்கி இருக்கக்கூடிய போதை பொருள் மாஃபியா விவகாரத்தில் இரண்டு நடிகர்கள், பிரபலமான நடிகர்கள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இதில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட இருக்கிறார்கள். யாருக்கு தெரியும்? அண்ணாமலை உள்ளிட்டவர்களிடம் கூட காவல்துறை இது தொடர்பாக விசாரித்தால் ஆச்சரியமில்லை. சார், என்ன சார் சொல்றீங்க? போதைப் பொருள் மாஃபியாவுக்கு அண்ணாமலை விசாரிக்கணுமா? எஸ், காரணம் இருக்கிறது. அண்ணாமலை மட்டுமல்ல, பாஜகவின் முக்கிய முன்னணி தலைவர்கள் பலரும் இதில் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டால் ஆச்சரியம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய போதைப் பொருள் சப்ளையர் அவரை கைது பண்ணுது காவல்துறை. அந்த ஆளு பாஜகவினுடைய மிக முக்கியமான நிர்வாகி ஒருவருடன் மிக மிக நெருக்கமாக இருக்கும் புகைப்படம் வெளியாகி உள்ளது. யார் அந்த பாஜக நிர்வாகி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பாஜக நிர்வாகி யார் யார் கூட எல்லாம் நெருக்கமா இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க நான் சொல்றதனுடைய உண்மைத்தன்மையை உணர்ந்து கொள்ள முடியும். இதுல இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த விவகாரத்தில் முதலில் கைது செய்யப்பட்டது அஇஅதிமுக நிர்வாகி. இப்ப அவரை கட்சியில இருந்து நீக்கி இருக்கிறாங்க, அது வேற விஷயம். பட் கைது செய்யப்படும் போது அவர் அதிமுக நிர்வாகி, அஇஅதிமுக I T wing நிர்வாகி. அப்போ அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து திட்டமிட்டே தமிழ்நாட்டில் போதை பொருட்களை விற்பனை செய்து இளைஞர்களை சீரழிப்பதற்கு திட்டம் தீட்டினார்களா அப்படிங்கிற கோணத்தில் இன்றைக்கு விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து எழுந்திருக்கிறது. அது தொடர்பாகத்தான் நாம் புகைப்பட ஆதாரங்களோடு நாம் இது தொடர்பாக பேச இருக்கின்றோம். வீடியோவுக்கு செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. உள்ளபடியே கொஞ்சம் இந்த வீடியோ எனக்கு கவலையும் வருத்தத்தையும் தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. காரணம், தமிழ்நாட்டு இளைஞர்களை திட்டமிட்டு போதை பழக்கத்திற்கு அடிமையாக்கி அவர்களை சீரழித்து சின்னாபின்னப்படுத்துவதற்கு ஒரு பெரும் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இதுல ஒரு விடுதி, அந்த விடுதியில இரவு சண்டை நடக்குது. பப்பு மாதிரி சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒண்ணுல பாரு சண்டை நடக்கு, அடிதடி நடக்கு. அடிதடி நடக்கும்போது அங்க காவல்துறைக்கு தகவல் போகுது, காவல்துறை போகுது, காவல்துறை சிலரை கைது பண்ணுது. அதுல ஒருத்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கைது நடவடிக்கைக்குள்ள பிரசாத் அப்படிங்கிற ஒருவரை காவல்துறை கைது செய்கிறது. அந்த பிரசாத் யாருன்னு கேட்டீங்கன்னா, அவன் வந்து அஇஅதிமுகவுடைய I T wing நிர்வாகி. இந்த பாஜகவினுடைய ஐயா இந்த தொடர்புகள்லாம் எப்ப இதுல வெளியில வருது, பாஜக காரங்களுக்கு இதுல என்ன தொடர்பு அப்படிங்கிறது எப்ப வெளியில வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரசாத்தை காவல்துறை கைது பண்ணி அந்த பிரசாத்தினுடைய செல்போனை கைப்பற்றுறாங்க. பிரசாத் அப்படிங்கிறவனுடைய செல்போனை கைப்பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கின்ற பொழுது, இந்த பிரசாத் அப்படிங்கிறவனுக்கு பிரதீப் அப்படிங்கிறவன்ட்ட இருந்து சரக்கு சப்ளை ஆகுது அப்படிங்கிறது தெரிய வருது.
பிரதீப் அப்படின்னா யாரா அப்படின்னு பிரதீப்பை தேடுது காவல்துறை. பிரதீப்பை தட்டி தூக்குறாங்க. பிரதீப்பை கைது பண்ணி பிரதீப்பினுடைய செல்போன் எல்லாம் அடுத்தது ஆய்வுக்கு உட்படுத்தினா பிரதீப்பினுடைய செல்போன்ல இருந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகின்ற பொழுது பல அதிர்ச்சி தகவல் கிடைக்குது. என்ன தகவல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பிரதீப் தான் நம்ம நடிகர் ஸ்ரீகாந்த், அப்புறம் இன்னொரு நடிகர் வர கைது பண்ணியிருக்காங்கல்ல, இந்த நடிகர்களுக்கெல்லாம் யாரா போதைப் பொருள் சப்ளை பண்ணான்னு பார்த்தா இந்த பிரதீப்ங்கிறவர். இவன் என்ன பண்றான், ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கிறான். இந்த வாட்ஸ்அப் குரூப்ல இவங்க வந்து கோடு வேர்ட்ஸ், போதைப் பொருளுக்கு கோடு வேர்ட்லாம் வச்சிருக்கானுங்க. கோடு வேர்ட்லாம் வச்சு இந்த கோடு வேர்டை போட்டு இங்க கிடைக்கும், இத்தனை மணிக்கு கிடைக்கும், இத்தனை மணிக்கு இங்க வந்தா வாங்கிக்கலாம். அந்த சினிமா பாணியில போதைப் பொருள் கடத்தும் போது எப்படிலாம் கோடு வேர்ட்லாம் போட்டு கடத்துவாங்களோ அந்த மாதிரி போதைப் பொருள், ஒரு பெரும் போதைப் பொருள் மாஃபியா என்ன நடந்திருக்கு இதுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இத காவல்துறை பிரபலமான நடிகர்கள் அது இதெல்லாம் பார்க்கல, ஈ விறக்கலாம நடிகர் கிருஷ்ணா அப்படிங்கிற ஒருத்தரையும் நம்ம ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற நடிகரையும் என்ன செய்யறாங்க, கைது பண்ணி தூக்குறாங்க. இப்ப இவங்களை கைது பண்ணும் போதே தமிழ்நாடு பேரதிர்ச்சிக்குள்ளாகுது. அடுத்த அதிர்ச்சி தான் முக்கியமான அதிர்ச்சி. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க போட்டோல பாருங்க. போட்டோல ஒருத்தரை பாக்குறீங்க இல்லையா, இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுது. மோடியோடு பக்கத்துல இருக்காரா? மோடி கூட இருக்கிறார்ல, இந்த போட்டோ தான் இப்ப பாக்குறீங்க. மோடிக்கு பக்கத்துல இருக்கார்ல, இவர் பேர் வினோஜ் பி செல்வம். அடுத்த போட்டோ காட்டுங்க. அண்ணாமலையோட ஒரு நெருக்கமா இருக்கான்னு பேசிட்டு இருப்பாரு. ஆஹ் பாத்துட்டீங்களா? இது ரெண்டு ஒரே ஆள் தான். மோடிக்கு பக்கத்துல இருக்கிறவரும் அண்ணாமலைகிட்ட உட்கார்ந்து பேசுறவரும் ஒரே ஆள் தான். இவருக்கு பேர் வினோஜ் பி செல்வம். இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பாஜகவுடைய மிக முக்கிய நிர்வாகிகளில் ஒருவர். சட்டமன்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாம் இவர் வந்து என்ன செய்யறாரு, சீட்டு கேட்டு கட்சிக்கு வந்து இது பண்ணக்கூடியவர். துறைமுகம் தொகுதியில போன முறை போட்டியிட்டவர். துறைமுகம் தொகுதியில போன முறை பாஜகவின் சார்பில் போட்டியிட்டவர். மிக முக்கிய தொழிலதிபர். அதை தாண்டி பாஜகவுடைய மிக முன்னணி தலைவர், பாஜகவுடைய மாநில செயலாளர். இந்த பொறுப்பிலெல்லாம் இருந்த வினோஜ் பி செல்வம் இவர் தான் இப்ப மோடியோட எவ்வளவு நெருக்கமா இருக்கிறாரு, அண்ணாமலையோட எவ்வளவு நெருக்கமா இருக்காருன்னு பாத்துக்கிட்டீங்களா? இப்ப அடுத்த போட்டோவை காட்டுங்க தம்பி. அடுத்த போட்டோவை பாருங்க, பாத்துட்டீங்களா? இந்த பிரதீப் அப்படிங்கிற போதைப் பொருள் ஆசாமியை, போதைப் பொருள் சப்ளையரை காவல்துறை கைது பண்ணிச்சுன்னு நான் சொன்னேன்ல, அந்த பிரதீப்போடு வினோஜ் பி செல்வம் இருக்கும் புகைப்படம் தான் இது. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது இந்த வினோஜ் பி செல்வம் போதை பொருள் சப்ளையர் பிரதீப்பினுடைய நண்பர். இதுதான் நேற்று தமிழ்நாட்டை உலுக்கிய செய்தி. இப்ப இது தொடர்பாக வினோஜ் பி செல்வத்திட்ட தொடர்பு கொண்டு ஊடகங்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். என்ன சார் விளையாடுறீங்களா? தமிழ்நாட்டுல வந்து மது பான கடையை மூடு, அதை பண்ணு இதை பண்ணு, ஊழல் இல்லாத இது அதெல்லாம் கதையை விட்டுட்டு நீங்க வந்து போதைப் பொருள் சப்ளையர் பண்றவங்க கூட உங்களுக்கு வந்து எப்படி இவ்வளவு நெருக்கமா இருக்கிறீங்க, நீங்களும் அவனும் ஃப்ரெண்டாமே அப்படின்னு கேட்ட உடனே, சார் சார் அதெல்லாம் இல்ல சார், அதெல்லாம் பழைய முன்னாடி சார், அவர் முன்னாடி தான் சார் எனக்கு தெரியும், இப்ப எனக்கு அவருக்கும் பழக்கமே இல்லை சார், நாங்க முன்னாடி எடுத்துக்கிட்ட போட்டோ சார் அது, அப்படிலாம் கிடையாது சார் அப்படின்னு இவர் ஒரு அவர் தரப்பு நியாயத்தையும் கருத்தையும் சொல்றார். இருக்கட்டும். இப்ப நமக்கு கேள்வி, இப்ப மாட்டிக்கிட்ட உடனே இவர் இப்படி சொல்றாரா அப்படிங்கிற கேள்வி பொதுமக்களுக்கு இயல்பா எழும். அவருக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனா இவரும் போதைப் பொருள் பிரதீப், அந்த படத்துல இருக்கிறது போதைப் பொருள் சப்ளையர் பிரதீப் என்பதை வினோஜ் பி செல்வம் ஒப்புக்கொள்கிறார்.
இப்ப என்னோட கேள்வி, இப்ப நம்ம அண்ணாமலை ஸ்டைல்ல இப்ப நம்ம பேசணும். இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துக்கு அண்ணாமலை எப்படி பேசுவார், இப்ப இந்த விவகாரத்தை அண்ணாமலை அணுகினால் எப்படி அணுகுவார்னு இப்ப நம்ம பேசணும். சீரியஸாவே, not comedy, சீரியஸாவே பேசுவோம். இப்போ பிரதீப் போதைப் பொருள் சப்ளையர், பிரதீப்பும் வினோஜ் பி செல்வமும் ரொம்ப க்ளோஸ், ரைட்டா? வினோஜ் பி செல்வமும் அண்ணாமலையும் ரொம்ப க்ளோஸ், அண்ணாமலையும் மோடியும் ரொம்ப க்ளோஸ். உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? கரெக்டா புரியுதா? அண்ணாமலையும் அமித்ஷாவும் ரொம்ப க்ளோஸ். இப்ப போதைப் பொருள் தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டதற்கு அண்ணாமலை வினோஜ் பி செல்வத்தை பயன்படுத்தினாரா? அண்ணாமலையிடம் இது தொடர்பாக விசாரிக்க வேண்டுமா? சார், ஒருத்தன் ஒருத்தன் கூட ஒரு போட்டோ எடுத்ததுக்காவா சார் இப்படி அநியாயமா சார்? அண்ணாமலை நீங்க விமர்சிக்கலாம், தப்பு இல்லை. அண்ணாமலையினுடைய அரசியலை நீங்க விமர்சிக்கலாம், தப்பு இல்லை அண்ணாச்சி. அதுக்காக ஒரு போதைப் பொருள் மாஃபியாவோட அண்ணாமலையை நீங்க தொடர்புபடுத்தி பேசுறது சரியில்லை அண்ணாச்சி அப்படின்னு நீங்க கோவப்படுறது எனக்கு புரியுது. Tamil Kelvi சொந்தங்கள் எப்பவும் நியாயமா பேசக்கூடியவங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஏன்டா விளக்கண்ண அண்ணாமலை அப்படிதானே நம்ம கேட்கணும். ஏன்டா விளக்கண்ண அண்ணாமலை, இப்ப வினோஜ் பி செல்வத்தையும் நீயும் இருக்கிற போட்டோவை போட்டு, நீயும் வினோஜ் பி செல்வமும் க்ளோஸ், வினோஜ் பி செல்வமும் பிரதீப்பும் க்ளோஸ், பிரதீப் போதைப் பொருள் சப்ளையரு, போதைப் பொருள் சப்ளையரான பிரதீப்புடன் வினோஜ் பி செல்வம் நெருக்கமாக இருக்கிறார், வினோஜ் பி செல்வம் அண்ணாமலையுடன் நெருக்கமாக இருக்கிறார், எனவே அண்ணாமலைக்கும் போதைப் பொருள் மாஃபியாவுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று நான் சொன்னால் உனக்கு எவ்வளவு டென்ஷன் ஆகும், கோபம் வரும். இந்த கோபம் தானே அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல எங்களுக்கு வந்துச்சு. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் இவங்க என்ன சொன்னா என்ன சொன்னாங்க இவங்க எல்லாரும்? அமைச்சர் யாரோ ஒருத்தர் கூட போட்டோ எடுத்திருக்காங்க, அந்த ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு இந்த குற்றவாளிக்கும் அமைச்சருக்கும் தொடர்பு இருக்கிறது, யார் அந்த சார்? எங்கடா போனீங்க எல்லாரும்? இப்ப அந்த போதைப் பொருள் விவகாரத்தில் யார் அந்த சார்? அந்த சார் அண்ணாமலையா? நாட்டு மக்களுக்கு பேசணும், பதில் சொல்லணும். போதைப் பொருள் விவகாரத்தில் யார் அந்த சார்? அண்ணாமலையா அந்த சார்? நான் கேட்கிறேன், பகிரங்கமா கேட்கிறேன். அப்போ ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு அன்னைக்கு மாசு அவர்களே அப்படின்னு கேட்டீங்கல்ல, இன்னைக்கு அதே போட்டோ தான் இருக்குது. வினோஜ் பி செல்வம் போதைப் பொருள் ஆசாமியோடு இருக்கக்கூடிய போட்டோ. என்னடா உங்களுக்குன்னா ஒரு உங்களுக்கு வந்தா எல்லாமே ரத்தம், மத்தவனுக்குன்னா தக்காளி சட்னி பேசுறது முதல்ல விடுங்க. அதுக்காக இதை சொல்றேன். இப்ப வினோஜ் பி செல்வம் மறுக்கல, தனக்கும் அவருக்கு நட்பு இருந்ததை மறுக்கல. ஆனா இப்ப நட்பு இல்லைங்கிறாரு. நான் ஏற்கனவே Tamil Kelvi தொடர்பாக விரிவாக ஒரு வீடியோ வீடியோ பதிவிட்டிருந்தேன். என்ன வீடியோ? வட மாநிலங்களில் பெருவாரியான போதைப் பொருட்கள் வெளிநாடுகளில் இருந்து, குறிப்பாக பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளில் இருந்து இந்தியாவிற்குள் போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுவதே குஜராத் வழியாக. ஏன்னா குஜராத் எல்லை மாநிலம். குறிப்பாக அதானியினுடைய முந்த்ரா துறைமுகத்தின் வழியாகத்தான் இவை கொண்டு வரப்படுகின்றன அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஏராளமான போதைப் பொருட்கள் முந்த்ரா துறைமுகத்தில் கைப்பற்றப்பட்டன. அப்ப கைப்பற்றப்பட்டதை எவ்வளவுன்னா, கைப்பற்றப்படாமல் எஸ்கேப் ஆகி வெளியில போனது எவ்வளவு?
அப்படிங்கிற கேள்வி எழுந்துச்சு. பாஜக ஆளும் மாநிலங்களில் சுமார் ஐயாயிரம் கோடிக்கும் அதிகமான மதிப்புள்ள போதைப் பொருட்கள், கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள், இது நீதிமன்றத்துல சொன்னது, நான் சொல்லல, இப்ப இது என்னுடைய கருத்துல, நீதிமன்றத்தில் பாஜக அரசு தெரிவித்த கருத்து. பல்லாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களை கைப்பற்றி குடோன்ல வச்சிருக்காங்க. அந்த போதைப் பொருட்களை எங்கேன்னு நீதிமன்றம் கேக்குது. அந்த போதைப் பொருட்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டன என்று யார் சொன்னா? பாஜக ஆளும் ஆட்சியாளர்கள் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் இந்த நீதிமன்றத்துல போய் இவங்க சொன்ன வாதம் என்ன தெரியுமா? சார், அந்த போதைப் பொருள்லாம் எங்க போச்சுன்னு தெரியல சார், காணும் என்று சொன்னார். என்னடா எலி தூக்கிட்டு போயிடுச்சான்னு நீதிமன்றம் கேட்டுச்சு. அப்பவே நான் சொன்னேன், இந்த போதைப் பொருட்களை பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த போதைப் பொருட்களை போதை மாஃபியாவிடமிருந்து கைப்பற்றி காணாம போயிடுச்சுன்னு சொல்லி இல்லீகலா வெளியில வித்து அதன் மூலம் பல்லாயிரம் கோடி ரூபாயை ஆட்டையை போடுவதற்கு ஏதும் சதித்திட்டம் நடந்திருக்கிறதா என்பதை விருப்பு வெறுப்பின்றி விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா இது இளைஞர்களுடைய வாழ்வு, இளைஞர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய ஒன்று, அபாயம்னு பயந்தேன். அப்போ பாஜக திட்டமிட்டு இந்தியாவினுடைய எல்லைகளை பாதுகாக்க தவறி அல்லது அதன் வழியாக போதைப் பொருட்கள் ஊடுருவுவதற்கு பாஜகவினுடைய ஆட்சியாளர்கள் அல்லது அதிகாரிகள் துணை போகிறார்களா என்ற கோணத்தில் இது விசாரிக்கப்பட வேண்டும். இல்லைன்னா பல்லாயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருள் எப்படி காணாம போச்சு? அந்த போதைப் பொருட்கள் தான் தமிழ்நாட்டில் உழவ விடப்பட்டனவா? இதுக்கு அதிமுக துணை போச்சா? ஏன்னா அதிமுக ஐடி நிர்வாகி தான் யாரு? பிரசாத். இன்னொரு நிர்வாகி, இன்னொரு இன்னொரு போதைப் பொருள் சப்ளையர் பேர் பிரதீப். பிரதீப்பும் வினோஜ் பி செல்வமும் நண்பர்கள். இப்ப இல்லைன்னு அவர் மறுக்கிறாரு, விடுங்க, நண்பர்கள். Prasanth அதிமுக ஐடி நிர்வாகி. அப்ப அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து திட்டமிட்டு தமிழ்நாட்டை போதை பொருட்கு பொருளுக்கு அடிமையாக்குவதற்கு, இளைஞர்களை சீரழிப்பதற்கு திட்டமிட்டார்களா? இந்த கேள்வி எழுதா இல்லையா? மனசாட்சியோட பேசுங்க. ஏங்க என்னங்க அநியாயமா இருக்கு? எவனோ ஒரு கட்சியில இருக்க ஒரு ரெண்டு பேர் தனிப்பட்ட முறையில ஒரு குற்றத்தை செஞ்சிருக்கிறான், அதுக்கு அந்த கட்சி தலைமையை வந்து நீங்க வந்து உடந்தை என்று சொல்வது சரியா? இதற்கு நீங்க எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையும் குற்றம் சாட்டுவது சரியா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதே கேள்வியை நான் என்ன கேட்கிறேன் திருப்பி, எங்கேயோ பரோட்டா கடையில எவனோ ஒருத்தன் போய் ரெண்டு பரோட்டா கட்டி சண்டை போட்டான்னா அதுக்கு ஏ ஸ்டாலின் அரசே அப்படின்னு சொல்றீங்கல்ல, அது சரியா?
அது சரியா நான் கேட்கிறேன். அண்ணா பல்கலை விவகாரத்தில் எந்த சம்பந்தமும் இல்லாம யார் அந்த சார்னு இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே திமுகவை தொடர்படுத்தி, அது சரியா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், இதே அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துக்கு வாய் திறந்த நான் என்ன கேட்கிறேன், இவங்களை விடுங்க, திமுக இது அதிமுக பாஜக விடுங்க. ஒரு நடுநிலையாளர் ஒருவர் வந்தார் பெரியாரின் பெயரை சொல்லி, யாரு? திரு விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகம். நிறைய இளைஞர்கள் உங்களோட இருக்கிறாங்க. அந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கிறது. அண்ணா பல்கலை விவகாரத்தில் யார் அந்த சார் என்று கேட்டு கொதித்தெழுந்த நடிகர் விஜய் அவர்கள் ஏன் இந்த போதைப் பொருள் விவகாரத்திற்கு வாய் திறக்க மறுத்து கள்ள மௌனம் சாதிக்கிறார்? திரைத்துறையை சேர்ந்த பலருக்கும் இதுல தொடர்பு இருக்குங்கிறாங்க. அப்போ நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய திரைத்துறைக்குள் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமா இருக்குன்னா நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய அந்த திரைத்துறையை சேர்ந்த கலைஞர்களுக்காக அவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகிவிடக் கூடாது என்ற கோணத்தில் இதற்கு எதிராக பேச வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒரு திரை நட்சத்திரமாகவும் உங்களுக்கு இருக்கிறது, ஒரு அரசியல்வாதியாகவும் உங்களுக்கு இருக்கிறது. ஆனா அவர் இதுவரைக்கும் இதை பத்தி பேசியிருக்கிறாரா? பேச மாட்டாரு. மதுரையில மாநாடு போட்டு, ஹிந்து முன்னணி மாநாடு போட்டு பெரியாரையும் அண்ணாவையும் கொச்சைப்படுத்தியது. அதை கண்டித்தாரா விஜய்? கண்டிக்க மாட்டார். இப்ப சென்னை ஐஐடியில ஒரு மாணவி, ஒரு பெண் பாலியல் ரீதியாக என்ன செய்யப்படுறா? பாலியல் ரீதியாக தொல்லைக்குள்ளாக்கப்பட்டு, பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த பெண் அளித்த புகார்ல வட இந்தியாவை சேர்ந்த ஒருத்தன் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கான். ஐஐடி யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறது. இப்ப ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஐஐடியில ஒரு மாணவிக்கு பாலியல் ரீதியாக தொல்லை இழைக்கப்பட்டிருக்கிறது, வன்கொடுமை இழைக்கப்பட்டிருக்கிறது. எங்கே சென்றார் அண்ணாமலை? எங்கே சென்றார் இந்த விஜய்? எங்கே சென்றார் எடப்பாடி பழனிசாமி? ஐஐடியில் மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடத்தப்பட்டிருக்கிறது, இதற்கு எதிராக இவர்கள் பேசினார்களா? எவனும் பேச மாட்டான். அப்ப மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிடுங்க. தயவு செய்து நான் மக்கள்கிட்ட சொல்றது என்ன தெரியுமா? இவர்கள் எல்லோரும் எவ்வளவு திட்டமிட்டு மக்களை ஏமாற்றுகிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. என்னங்க, இந்த கடந்த ரெண்டு மாதத்துல மட்டும் பதினைந்து கல்லூரிகளை, அரசு கலை கல்லூரிகளை திறந்திருக்கிறார் முதலமைச்சர். இந்த நாலு வருஷத்துல மட்டும் எவ்வளவு கல்லூரிகள் திறக்கப்பட்டிருக்கின்றன தெரியுமா? இந்த நேற்று வரைக்கும் ஒரு வைரல் ஆயிட்டு இருக்கு, கூமாப்பட்டி ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்கன்னு ஒரு இளைஞர் பேசின வீடியோ வைரல் ஆகுது இல்ல, சர்பத்து மாதிரி இனிக்குதுங்க அப்படிங்கிறாருல அந்த இளைஞர். அவங்க ஒரு அணையை காட்டுறாருல, அந்த அணை யாரு கட்டினது? அந்த அணை கலைஞர் கட்டிய அணை. அந்த மாதிரி நாற்பத்தி ரெண்டு அணைக்கட்டுகளை தமிழ்நாட்டில் கட்டியிருக்கிறார். நான் சொல்லும் போது நாம் தமிழர் கட்சிக்காரனா கெக்க பக்க கெக்க பக்கான்னு சிரிச்சு வச்சான். டேய், ஆதாரத்தோட எடுத்து நான் போட்டேன் அணைக்கட்டுகளினுடைய எண்ணிக்கை. அப்ப திட்டமிட்டு இவர்கள் தமிழ்நாட்டிற்கு எதிராக, திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய சாதனைகளுக்கு எதிராக இவர்கள் வதந்திகளை பரப்புகின்ற பொழுது அந்த வதந்திக்கு மக்கள் இரையாகி ஏமாந்து விட்டீர்கள் என்றால் தமிழ்நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
நீங்க விருப்பு வெறுப்பின்றி சிந்திக்க பழகுங்கள். திமுகவினுடைய போதாமைகள் குறைபாடுகள் என்பது வேறு. அதை நான் திருப்பி திருப்பி சொல்றேன். திமுக குறையே சொல்ல முடியாத கட்சி அப்படிலாம் நான் சொல்லல. திமுக அரசிடம் குறைகளே இல்லைன்னு நான் சொல்லல. குறைகள் போதாமைகள் என்பது வேறு. ஆனால் இவர்கள் திட்டமிட்டு பரப்பும் அவதூறுகள் என்பது வேறு. இந்த ரெண்டுக்கும் வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டு சீர்தூக்கி சிந்தித்து பாருங்கள். இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் இன்னும் பலர் பல பெருந்தலைகள் சிக்கினாலும் ஆச்சரியமில்லை. அதுல பாஜகவினுடைய முன்னணி நிர்வாகிகள், முக்கிய தலைவர்கள் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டாலும் ஆச்சரியமில்லை என்ற செய்தியை நான் உங்களுக்கு சொல்லி, நான் யாரும் இவங்க தான் காரணம் இவங்க தான் காரணம்னு எந்த தீர்ப்பும் எழுத நான் தயாரா இல்லை. அதுக்கு நீதிமன்றம் இருக்கிறது, மாண்புமிகு நீதிபதி இருக்கிறார், காவல்துறை இருக்கு, விசாரிக்கும். ஆனால் விசாரணை இவற்றையெல்லாம் நோக்கி நகர்ந்தால் ஆச்சரியம் இல்லை என்பது ஊடகங்களில் வரக்கூடிய செய்தி. அந்த செய்தியின் அடிப்படையில நான் இந்த தகவலை உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன். எனவே ஒரே ஒரு புகைப்படத்தை வைத்துக் கொண்டு இவர் யாரு அவர் யாருன்னு கேட்டவங்க இன்னைக்கு போதைப் பொருள் மாஃபியா விவகாரத்தில் அது போல ஒரு புகைப்படத்தை வைத்துக் கொண்டு பேச தொடங்கினால் என்ன ஆகும் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்பதையும் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.